கண்டிப்பாக இல்லை. ஏன் இல்லைன்னு சொல்கிறேன்னா, இப்போது நிறைய கேள்விப்படுறது பக்கத்தில் பக்கத்தில். இந்த வயசுக்கு எங்களுக்கும் ஒரு பயம் இருக்குது, நாளைக்கு எப்படி தனியாக இருக்கிற வீட்டில், ஏன்னா யாரும் இல்லாத இருக்கிற நாங்களாம் பயப்படுறோம். அதனால் எப்படி அப்படின்ட்டு சட்டங்கள் இருக்குது இருக்குதுன்றாங்க. அந்த சட்டத்து மேலே பயம் இருந்தால் ஒரு பிரச்சனை நடக்கும்போது அடுத்தவன் பயப்படுவான், ஐயோ இவ்வளோ பெரிய தண்டனை இருக்குது, அப்படி இருக்குது, இது இருக்குதுன்னு பயப்படுவான். யாரும் பயப்படலையே. இங்கே கேள்விப்படும் போது மறுபடியும் வேறு ஊரில் நடக்குது, அங்கே கேள்விப்படும் போது பக்கத்து தெருவிலேயே நடக்குது, அடுத்தது அடுத்தது நடக்குதுன்னா அதை நாங்கள் பாதுகாப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? இல்லை அந்த மாதிரி தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை இது வரைக்கும் ஹெவியாக கிடைச்சதுன்னு கேள்விப்பட்டால் கூட பரவாயில்ல, அதுவும் கிடைக்கலையே. அப்போ நாங்கள் எப்படி நம்புறது? அதில் பாதுகாப்பு குழந்தைங்களையும் ஸ்கூலுக்கு நம்பி அனுப்ப முடியல, வயசானவங்களும் நம்பி இருக்க முடியல. அந்த மாதிரி ஒரு காலமாக தான் இருக்குது. தண்டனை இந்த மாதிரி உறுதியாக கிடைச்சதுன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம்னா நம்பலாம். இல்லை உடனே உடனே கேஸை நடத்துகிற காலம்பெல்லாம் கேஸை நடத்தி நாளை கடத்துறதை விட உண்மையிலேயுமே தண்டனை கிடைக்குது. நீங்கள் சொல்கிற பயம்தான், ஒரு பயம்தான். ஏன்னா யாரை பார்த்தாலும் பயமாகுது. போலீஸ்காரங்கன்றது எல்லாரையும் கெட்டவங்கன்னு சொல்ல மாட்டேன் அப்பா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் நிறைய சொல்லியிருக்கிறாரு, மேடைக்கு மேடை பிள்ளையும் அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து சொல்கிறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, நாங்கள் அவங்களுக்காக போராடுவோம், அவங்களுக்கு ஒன்றுன்னா நாங்கள் தொடர் நிற்போம்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா அவங்க கதை வசனம் அதில் ஊறி போனவங்க, அதனால் கதை வசனம் டைலாக்கை அழகாக சொல்லிடுறாங்க தான். உண்மையிலுமே என்ன நடக்குது இப்போ அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பிரச்சனைன்னும் போது உடனே அவங்க அப்பா விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை இதை இப்போ நடந்துகிட்டு இருக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, உடனே அதுக்கு உண்டான நடவடிக்கை சட்டுன்னு சொல்லிடுறாரு. ஆனால் உண்மையிலுமே சொல்கிறேன், இது வந்து சட்ட பிரச்சனையா என்னன்னு எனக்கு தெரியாது. அப்பான்னு கூப்பிட சொல்கிறாரு, எங்களுக்கு ஆசை தான் கூப்பிடணும்னு, அந்த அளவுக்கு அவர் இல்லை. ஆனால் உண்மையிலுமே சொல்கிறேன், அவர் நடவடிக்கை எடுக்கிறதுல எல்லா விஷயத்துலையும் அதே கோபம் அதே வேகம் இருக்கணும். நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு வருஷக்கணக்காக இழுக்காதபடி இந்த கேஸை வந்து உடனே உடனே தீர்ப்பு, உண்மையான குற்றவாளி கண்டுபிடிச்சாச்சா அந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு வருஷத்துக்குள்ளே கேட்குறவங்களுக்கும் பறி கொடுத்தவங்களுக்கும் வேதனைப்பட்டவங்களுக்கும் ஒரு ஆறுதல் அது. அதனால் அப்பான்றதுல அவர் இருக்கிற நடவடிக்கை எங்களுக்கு இல்லை, அதில் உடன்பாடு இல்லை. இனிமேல் பட்டு அவர் நடவடிக்கை எப்படி இருக்குதுன்றதை வேணால் நாங்கள் ஏற்றுக்கிறோம் மனசார். இப்போ நான் கூட எதனா என்னை பற்றி நான் சொல்லிக்கலாம், அது அவங்க அவங்களுடைய கருத்து. நான் இப்போ வந்து எதிர்க்க இருந்து நான் பேசும்போது எதிர்க்க இருக்கிறவங்க யாருன்னா அப்ஜெக்ஷன் எனக்கு பண்ணுவாங்க, இல்லை நீ என்ன இப்படி சொல்கிறேன்னு என்னை கேட்பாங்க. அது அவராக சொல்கிறது, அவராக பெருமைப்படுறது, நான் சில பேரை வச்சு பேச வைக்கிறது, அதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது.